அரசு வேலை வாங்கி தருவதாக ரூபாய் 1.20 கோடி பணம் மோசடி. அரசு பள்ளி ஆசிரியர் உட்பட 18 பேர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி Dharmapuri SP அலுவலகத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் புகார். இது குறித்து Dharmapuri, Salem மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த பாதிக்கப்பட்ட 7 பேர் தரப்பில் Dharmapuri மாவட்ட SP அலுவலகத்தில் இன்று வழங்கிய மனுவில் கூறியிருப்பதாவது: கிருஷ்ணகிரி மாவட்டம் பன்னந்தூர் கிராமத்தை சேர்ந்த சவுந்திரம் வயது 33, சக்திவேல் வயது 40, ராதாகிருஷ்ணன் வயது 36, பாஞ்சாலை வயது 60, ரூபினி வயது 35 மற்றும் அரசு பள்ளி ஆசிரியர் வெங்கடேஷ் பிரபு உட்பட ஒரே குடும்பத்தை சேர்ந்த 18 பேர் கொண்ட கும்பல் இணைந்து இந்திய உணவுக் கழகம் மற்றும் தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி Dharmapuri மாவட்டம் தொம்பரகாம்பட்டி, முக்கல் நாயக்கன்பட்டி, சிவாடி, காட்டுவளவு மற்றும் சேலம், திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களை சேர்ந்த 7 பேரிடம் சம்பந்தப்பட்ட 18 பேர் கொண்ட கும்பல் அவர்களது வங்கி கணக்கு மூலம் ரூபாய் 1.20 கோடி ரூபாய் வரை ரொக்க பணம் பெற்றுக்கொண்டு அரசு வேலைக்கான போலி உத்தரவு ஆணைகளை வழங்கி பணம் மோசடி செய்துள்ளதாக பாதிக்கப்பட்டோர் தரப்பில் கூறப்பட்டுள்ளது. அரசு வேலைக்கான உத்தரவு போலி என்பதை தெரிந்த பாதிக்கப்பட்டவர்கள் பணம் மோசடி செய்த 18 பேர் கொண்ட கும்பலிடம் சென்று பாதிக்கப்பட்டவர்கள் கேட்டபோது பணத்தை திருப்பிக் கொடுக்காமல் மோசடி கும்பல் கொலை மிரட்டல் விடுத்துள்ளனர். இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான பாதிக்கப்பட்டவர்கள் அரசு வேலை வாங்கி தருவதாக பண மோசடி செய்த கும்பலிடமிருந்து பணத்தை மீட்டு தருவதுடன் அவர்கள் மீது Dharmapuri மாவட்ட SP அவர்கள் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இவ்வாறு அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு வேலை வாங்கி தருவதாக Dharmapuri உட்பட 3 மாவட்டத்தை சேர்ந்த 7 பேரிடம் ரூபாய் 1.20 கோடி ஏமாற்றிய கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்த அரசு பள்ளி ஆசிரியர் உட்பட 18 பேர் கொண்ட கும்பல் மீது நடவடிக்கை எடுக்க கோரி Dharmapuri மாவட்ட SP அலுவலகத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் புகார் வழங்கிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
என் பேர் ஆனந்தன். Dharmapuri மாவட்டம் பாளையம்புதூர் கிராமத்திலேருந்து வரோம். கிருஷ்ணகிரி மாவட்டம் பனந்தூர் கிராமத்தில் சவுந்தர், ராதாகிருஷ்ணன், சத்திவேல் அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்களும் அவரோட நண்பர் விஜயலட்சுமி, சரவணன் அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களும் எங்களுக்கு தலைமைச் செயலகத்தில் வேலை செய்கிறதா போலி நியமன ஆணையை கொடுத்து எங்களுக்கு மத்திய அரசுலேயும் ஸ்டேட் கவர்மெண்ட்லேயும் இபிலையும் வேலை வாங்கி தரதா சொல்லி சுமார் 1,20,00,000 ரூபாய் எங்கள்கிட்ட ஒரு 7 பேர்த்துக்கிட்ட பணத்தை வாங்கிட்டு ஏமாற்றிட்டாங்க.
அதுக்காக உயர்திரு காவல் கண்காணிப்பாளைய ஆணையரை வந்து சந்திக்கிறதுக்காக கம்ப்ளைண்ட் கொடுத்து விசாரித்து எங்களோட பணத்தை மீட்டு தரும்படியாக கேட்டுக்கிறதுக்காக நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கோம். இது மாதிரி அவங்க சுமார் ஒரு 40 பேர்த்துக்கிட்ட பணம் வாங்கிட்டு ஒரு 3.5 கோடி 4.5 கோடி ஏமாற்றிருக்கிறதா தகவல் வந்துக்கிட்டே இருக்குது. எல்லோரும் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக அந்த ப்ராசஸ் போயிட்டுருக்கு. ஆல்ரெடி எஃப்ஐஆரும் அவங்க மேலே போட்டிருக்காங்க. அந்த கேஸும் கோர்ட்டில் நடந்துகிட்ருக்கு. தருமபுரியில் போட்டிருக்காங்க. அந்த தருமபுரி கோர்ட்டில் ஆல்ரெடி வழக்கு நடந்துகிட்ருக்கு, அதுவும் போயிட்டுருக்கு.